Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட ஷாம் சார் இணைஞ்சிருக்காங்க. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் எல்லாருமே வந்து இன்னும் மேட்ச் முடிஞ்சிருச்சு. பட் ஆனா இன்னும் அந்த டாபிக் முடியல, அப்படி போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல தான் இப்போ ஒரு செம கிரிக்கெட்டிங் மேட்சா ஒண்ணு வந்திருக்கு. Bangladesh vs Afghanistan match பாத்தீங்களா ப்ரோ?
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அ ரொம்ப thanks. இந்த மேட்ச் பத்தி நம்ம பேசுறதுக்கு. ஏன்னா எல்லாருமே என்ன பேசிட்டு இருப்பாங்கன்னா, இப்ப இந்தியா, பாகிஸ்தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிட்டு இருப்பாங்க. பட் நம்ம வந்து பியூர் கிரிக்கெட்டிங் ஆஸ்பெக்ட்ல அதை பார்த்தோம். ஏசியா கப் இந்த டைம்ல வந்து அங்க அ துபாய்ல நடக்கும் போதே வந்து நல்லா வந்து அந்த பேட்டுக்கும் பாலுக்குமான கான்டெஸ்ட் வந்து நிறைய நம்ம பார்க்க முடிஞ்சுது. நீங்க வந்து நேத்து மேட்ச சொல்றீங்க பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் கிட்டத்தட்ட அந்த முஸ்தபிசுரோட அந்த நைன்டீன்த் ஓவர் முன்னாடி வரைக்குமே வந்து ஐ மீன் டஸ்கின் அந்த ஓவரோட போடுற வரைக்குமே வந்து மேட்ச் வந்து அவங்க கையில தான் வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு ஹோப் தான் கொடுத்துட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. அண்ட் இதே மாதிரி இதுக்கு முன்னாடி மேட்ச் பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வெர்சஸ் ஹாங்காங். அவங்களும் கிட்டத்தட்ட வந்து அந்த ஹாங்காங்கோட அந்த ஒரு அவங்களோட அந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் மிஸ்டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்கூல் பாய், அந்த ஸ்கூல் பாயை பிடிச்சி அதை மட்டும் ரெக்வயர் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மேட்சுமே வந்து ஒரு சோக்டு த்ரில்லர் தான் போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி மேட்சஸ் வந்து அந்த டி டுவெண்ட்டி ஃபுல்லா பேட்ஸ்மேன்ஸ் கேம் அப்படிங்கிற மென்டாலிட்டியை உடைச்சு pure contest between bat and ball, கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. Kudos to both team, credits to full credits to Bangladesh. ஏன்னா அவங்க ஃபுல்லா பிலீவ் பண்ணியிருந்தாங்க. அவங்க பவர் பிளேல ஆரம்பிச்ச விதமும் அது அந்த விதத்தை அப்படியே நடுவுல வந்து ஐ மீன் ஆப்கானிஸ்தான் ஒரு சோக் ஸ்பின் சோக் போட்டு முடிச்சாலும் கூட கடைசியில அந்த ஒரு டீசென்ட் ஆன் பார் டார்கெட் தான் வந்து எடுத்தாங்க. They not like winning டார்கெட்லாம் போகல, ஆன் பார் ஓகே இந்த கிரவுண்ட்ல இது ஓகேப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிக் டார்கெட் தான் கொண்டு போனாங்க. அதே வந்து சூப்பரா டிஃபெண்டும் செஞ்சாங்க. ஆப்கானிஸ்தான் ஹார்ட் லக், அவங்க இந்த ஒரு ஏஷியன் நேஷன்ஸ் அகேன்ஸ்டா அந்த ஒன் பிப்டிங்கிற அந்த பேரியரை பிரீச்சே பண்ணலங்கிற அந்த ஒரு ஒரு சேட் ரெக்கார்ட் நேற்று பிரேக் ஆகும்னு எதிர்பார்த்தேன். பட் அது இல்லாமே போச்சு.
ஆக்சுவலி நம்ம இவ்வளோ, அதாவது இந்த ஐபிஎல்ல இருந்தே தொடங்கி பாக்குறோம். நம்ம எல்லாமே வந்து ஹை நம்பர்ஸ் ஆஃப் கேம்ஸே பார்த்து பார்த்து டார்கெட்னா ஒரு இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது அதை சேஸ் பண்ண ஓடுறது இப்படியே பார்த்து பார்த்து ரொம்ப வருஷம் கழிச்சு ஏதோ லோ ஸ்கோர் மேட்ச் எல்லாம் பாக்குறது வந்து ரொம்ப நல்லாவே ஒரு த்ரில்லிங்காவும் இருக்கு. அது ஒரு பார்க்கவும் நல்ல ஒரு ஒரு ப்ளஷர் கொடுக்குது.
கண்டிப்பா ப்ரோ. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபியூ டேஸ் பேக் தான் வந்து த்ரீ ஹண்ட்ரடுங்கிற அந்த பேரியரை பிரீச் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இங்கிலாந்தை வந்து ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு அந்த ஒரு டார்கெட் டுவெண்ட்டி நூத்தி இருபது பால் அடிக்கப்படுதுன்னா கிட்டத்தட்ட இந்த ball is like leather searching தான். உங்களுக்கு நூத்தி இருபது பாலும் வந்து உங்களுக்கு வந்து ஹைலைட்ஸ் எதை கட் பண்ணுவீங்க? இப்போ ஒரு ஒரு ஃபிஃப்டி ஓவர்ஸ் மேட்ச்னா ஒரு ஹைலைட்ஸ் நம்ம ஒரு ஹாஃப் அன் அவர் கட் பண்ணலாம். டுவெண்ட்டி ஓவர் மேட்ச் இப்போ ஃபுல்லா ஹைலைட்ஸா தான் இருக்கும். ஸ்லாம் பேம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபுல்லாவே போயிட்டு வந்துட்டு இருக்கும். இப்படி பாக்குறச்சே வந்து அந்த ஒரு கிரிக்கெட்டுக்கான த்ரில் இருக்க மாட்டேங்குது. வீடியோ கேம்ல நம்ம வந்து ஈஸி லெவலில் போட்டு தாறுமாறா நம்ம கிரிக்கெட் அடிப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்க மாதிரி தான் இருக்கு. போலருக்கு என்ன இருக்கு, அந்த கண்டிஷன் எப்படி இருக்கு, கொஞ்சம் உங்களோட ஸ்கில் அப்ளை பண்ணணுங்கிறது தான் வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து அந்த கேமோட பியூட்டியை நேத்து வந்து இந்த பங்களாதேஷ் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் சூப்பரா வந்து அவரோட அவரோட அந்த பால்ல பெருசா அந்த டேர்ன் கின்லாம் எதுவும் ஜென்ரேட் பண்ணவே இல்லை. ஆனா கன்சிஸ்டன்டா ஜட்டு மாதிரி ஒரே இடத்துல ஒரே லென்த்ல கொஞ்சம் பேஸை மட்டும் வேரி பண்ணி வேரி பண்ணி போட்டு அங்க வந்து சோக் பண்ண ஆரம்பிச்சாரு. ஸோ இதே மாதிரி அங்க ஆப்கானிஸ்தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூர் அகமதும் இன்னொரு பக்கம் Rashid Khan, global T twenty veteran Rashid Khan வந்து அவரு சோக் ஆரம்பிச்சார். நூர் அகமது அதுக்கு ஏத்த மாதிரி நெக்ஸ்ட் வெப்பனா வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. இப்போ இதே ஒரு absolute belter of a track போட்டிருந்தா ரஷீத் கான் நாலோ நாற்பதோ இல்ல நூறு அகமது நாலோ ஐம்பது கொடுத்தா கரெக்டா இருந்திருக்காதுல. உங்களுக்கு அது வந்து ஒரு பவுலருக்கான ரெஸ்பெக்டே எடுத்துருதுல. ஸோ இந்த வந்து நம்ம வந்து டி டுவெண்ட்டி ஆட ஆரம்பிச்ச காலகட்டத்துல வந்து அந்த ஒன் பிப்டிங்கிறது வின்னிங் டார்கெட்டா பார்க்கப்பட்டுச்சு. டி டுவெண்ட்டி ஒரு two thousand four five seven eight அந்த இதெல்லாம் வந்தபோது ஒன் பிப்டிங்கிறது டார்கெட் வச்சு வருஷா வருஷம் அந்த அக்ரிகேட் ஏறிட்டே போயிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த ஏசியா கப்ல ஒன் பிப்டியே வந்து வின்னிங் டார்கெட், ஒன் செவன்டி எடுத்தா சூப்பர் டார்கெட், சேஃப் டார்கெட்டுங்கிற மாதிரி கொண்டு வந்துருக்குது. ஸோ இதுக்கு நம்ம வந்து அந்த கண்டிஷன் சொல்லணும். அண்ட் ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சில் இந்த மாதிரி தான் கொண்டு போக போறோம். நாங்க வந்து போட்டு புரட்டி புரட்டி எடுக்க போறதுலாம் கிடையாது. ஏன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு world I mean T twenty world cup நடக்க போறது வந்து இந்தியா. அண்ட் உங்களுக்கு வந்து ஃபைனல்ஸ் மட்டும் பாகிஸ்தான் போகணும்னு நினைக்கிறேன். கொலம்போ மட்டும் போய் ஆடுவாங்க போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏப்ரல் டைம் நல்லா அந்த ஒரு பீக் சம்மர் நல்லா உங்களுக்கு வந்து டஸ்ட் பவுலா ஸ்பின்னு பிச்சு ட்ரை ஆயிட்டதுக்கு அப்புறம் பேட்ஸ்மேன் திணறக்கூடாதுல்ல. என்னப்பா நீங்க வந்து ஐபிஎல், ஏன்னா முன்னாடியோ பின்னாடி நம்ம ஐபிஎல் ஆடுவோம். ஐபிஎல் ஆடும்போது என்னப்பா அப்படி ஆடின பிச்சு இப்படி இருக்கணும்னு சொல்லக்கூடாதுல்ல. ஸோ இங்கே அந்த கண்டிஷன்ஸ் ரெஸ்பெக்ட் பண்ணி ஆட வைக்கிறாங்க, பேட்ஸ்மேன்ஸ் அப்ளை பண்ண வைக்கிறாங்க. அதுதான் இந்த பியூட்டியே கொடுக்குது ப்ரோ.
இன்னொன்னு வந்து அந்த வெதர் கண்டிஷன், அந்த பிளேயிங் கண்டிஷன், இது எல்லாமே வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு ரொம்பவே சாதகமா இருக்குல்ல துபாயில.
கண்டிப்பா. இது வந்து அவங்க அவங்க துபாய் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து அ பாகிஸ்தான்ல அங்கேயே இதுக்கு முன்னாடியே வந்து சீரிஸ்லாம் ஆடி அக்கஸ்டம் ஆகி போயிட்டு வந்தாங்க. பட் அவங்களாலேயே வந்து அந்த ஸ்பின்னர்ஸ பிட்ச் பண்ண முடியல. உங்களுக்கு நல்லா அந்த ஒரு உள்ள ஒரு ஒ- ஒருத்தர்லாம் ஃபுல்லா வந்து அங்க அந்த வேர்வைய புடிச்சு புழிஞ்சா உங்களுக்கு அந்த டவல் ஃபுல்லா நனையும். அந்த மாதிரிலாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பயங்கரமா ட்ரெயின் அவுட் பண்ணுது. ட்ரெயின் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு பால் உங்களுக்கு பெரிய ரேங்க் டர்ன்ஸ்லாம் இல்ல பிட்ச். ஆனா குத்தி அப்படி வரும்போது என்னப்பா முன்னாடி குத்துதா பின்னாடி குத்துதா? உங்களுக்கு அந்த அஹ், பாகிஸ்தான் மேட்ச்ல இந்த சல்மான் அலி ஆகா அடிக்க போன ஷாட் பாத்தீங்கன்னா எங்கேயோ பிச் ஆற பாலுக்கு அவர் எங்கேயோ ஸ்வீப் அடிச்சு போய் ஆடுறாரு. அந்த ஒரு டயர்ட்னஸ், அந்த அயற்சி வந்து உங்களுக்கு அந்த கேம்ல காட்டுது. உங்களுக்கு கண்டிஷன் உங்களை அப்படியே இந்த ஒரு அந்த suck the juice out of yourself அப்படின்னு அந்த ஒரு ஆட்ல காட்டும் பாத்தீங்கன்னா சன் வந்துருங்க. அங்க அந்த சன்செட் ஆயிட்ட பிறகும் இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது எங்க வருது ஏது வருதுன்னா. ஒவ்வொரு பால் எடுக்க போகும்போதும் வந்து அவ்வளவு ஹியூமிடா இருக்கு. இது நே- நேத்து நேத்து ஆனது கிட்டத்தட்ட ஓப்பன் கிரவுண்ட். ஓப்பன் கிரவுண்ட்ல இவ்வளவு தூரம் வந்து வேர்த்து இருத்தா இருந்தாங்க. இன்னொரு துபாய் மாதிரி ஃபுல்லா க்ளோஸ்டா போயிருந்தாங்க என்ன ஆயிருக்கும்? ஸோ மொத்தமா வந்து அவங்க டீஹைட்ரேட்டா ஆயிருப்பாங்க. ஸோ அந்த கண்டிஷன்ஸ்ல வந்து நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, நீங்க போய் ப-, பவர் ஒரு ஷாட் விட்டீங்களா வந்து அடுத்த ஷாட் வந்து கரெக்டா வந்து கேட்ச் போகும். நேற்று கடைசியா வந்து அந்த தஸ்கின் பாலை பார்த்தோமே, சூப்பரா ninety three ninety nine metre six அடிச்சாரு. அடுத்த பால் ஸ்லோ பால் கொஞ்சம் பார்த்து அடிச்சிருந்தாங்கன்னா தட்டி விட்டு ஒரு அப்பர் கட் மாதிரி ஃபோரோ சிக்ஸ் அடிச்சிருக்கலாம். ஈவன் ரஷீத் கானும் அதே மாதிரி தான் ஸ்லோ பாலை வந்து தட்டலாம். ஆனா உங்களுக்கு என்ன ஆகுது, அந்த ஒரு டயர்ட்னஸ் கொடுங்க, சீக்கிரம் அடிச்சுட்டு உள்ள போகணும்பா, டார்கெட் சேஸ் பண்ணிட்டு போட்டோம்னா அந்த ஒரு புஷ் பண்ண ஆரம்பிங்கன்னா அங்க வந்து பாலை மிஸ் பண்றாங்க, பிச்சார இடத்த மிஸ் பண்றாங்க, பேச கணிக்க மறக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த Asia Cup one of the closely contested கப்ஸா தான் நான் வந்து பாக்குறேன். இப்ப சூப்பர் ஃபோருக்கு போனா இன்னும் இருக்குது கச்சேரி.
ஆக்சுவலி நம்ம குரூப்பை விட, அதாவது குரூப் ஏவை விட குரூப் பி தான் வந்து செம்மையா இருக்கும்னு ஆரம்பத்துல இருந்து எல்லாருமே பேசிட்டு இருந்தோம்.
<laughs>
ஆஹ் இப்ப பாருங்களேன், மொதல் ரெண்டு இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் இடத்த வந்து ஸ்ரீலங்கா நல்லாவே புடிச்சிட்டாங்க. பட் ஆனா அந்த ரெண்டாவது இடத்துக்கு இப்போ ஒரு போட்டி இருந்துதான் இருக்கு. என்னதான் பங்களாதேஷ் வந்து இப்போ ஜெயிச்சு வச்சிருந்தாலும் ஆப்கானுக்கும் அடுத்து ஸ்ரீலங்கா நடக்கிற மேட்ச்ல வந்துட்டு ஆஹ் ஜெயிச்சிட்டாங்கன்னா ஆப்கான் வ- வந்துருவாங்க. ஏன்னா இவங்க நெகட்டிவ் இருக்காங்க.
இல்ல கண்டிப்பா. ஆமா.
சோ ரொம்ப இதா இருக்கு.
சோ உங்களுக்கு இப்போ இப்போ ஒரு வந்து அந்த குரூப் ஆஃப் டெத்ன்னு சொல்ற மாதிரி தான் பி குரூப் வந்து நம்ம பார்க்க முடியுது. சி ஸ்ரீலங்கா வந்து நம்ம பழைய அந்த ஸ்ரீலங்கா கிடையாது. பழைய ஸ்ரீலங்கா இருந்தா நீங்க கண்ணை மூட்டு கொடுத்துலாம், ஏய் போப்பா அப்படின்னு. ஆனா இந்த ஸ்ரீலங்கா வந்து சேலஞ்ச் செய்யப்பட்டிருக்கு, ஹாங்காங் சேலஞ்ச் செய்யப்பட்டிருக்கு, பங்களாதேஷ் கூட எஸ் பங்களாதேஷ் கூட முதல்ல அந்த ஒரு விக்கெட்டை தூக்குனாங்க. பட் ஆனா அந்த பார்ட்னர்ஷிப் வந்து விட்டாங்க. அந்த பார்ட்னர்ஷிப்பை வந்து ஒரு கிட்டத்தட்ட அந்த ரெண்டு பேரும் நிசாங்காவோட வந்து அந்த புது பையனோட அந்த பார்ட்னர்ஷிப் அந்த அந்த பார்ட்னர்ஷிப் வந்து விட்டாங்க. ரெண்டு பேரும் ஃபிஃப்டி அடிச்சு விட்டாங்க. அதனால தப்பிச்சுது. பட் கொஞ்சம் அதை பிடிச்சிருந்தாங்கன்னா ஆல்ரெடி அந்த ரைவல்ரி தெரியுங்களே, நாகினிஸ் வர்சஸ் ஸ்ரீலங்கா, அந்த ரைவல்ரியோட புது வருஷம் அது இருக்கும். இப்போ ஸ்ரீலங்காவுக்கு வந்து என்ன பிரச்சனையா இருக்குன்னா, அவங்களோட மெயின் ஸ்ட்ரைக் பவுலர்ஸ் ப்ராப்பரா வந்து இன்னும் அந்த ஃபோரேக்குள்ளேயே வரல. உங்களுக்கு வந்து பத்திரனாவோட ஃபார்ம் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவா இருக்கு. குஷால் மெண்டிஸ் அவர் வந்து இப்ப டப்பு டப்புன்னு வந்து காலி ஆயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. வெறும் பேட்டிங்ல நிசாங்கா அந்த அந்த பத்தும் நிசாங்காவும் அந்த புது பையன் மேக் அந்த ரெண்டு பசங்களோட நம்பிக்கை தான் இவங்களை கொண்டு போயிட்டு இருக்கு. போலிங்ல ஆப்வியஸ்லி உங்களுக்கு வந்து வனிந்து ஹசரங்காவை நம்பித்தான் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் வரும்போது ஆப்கானிஸ்தான் இது வாழ்வா சாவாங்கிற மேட்ச். அவங்க தட்டினாங்கன்னா ஒரு ஒரு நெக்ஸ்ட் ஏசியன் சூப்பர் பவர், இப்போ ஏசியால வந்து இந்த நெக்ஸ்ட் பெஸ்ட் டீம் அவங்க எப்பவுமே ப்ரொக்ளைம் பண்ணிக்குவாங்க. அதுக்கு வந்து அவங்க கவுண்டர் பஞ்ச் கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். பாப் அது செய்வாங்களா இல்ல வந்து பங்களாதேஷ் உள்ள போகுமாங்கிறத வரக்கூடிய நாட்கள் தான் நமக்கு வந்து சொல்லும். பட் ஆனா ஒரு ஒரு டஃப் ஃபைட் இருக்கு ஆப்கானிஸ்தான் ஸ்ரீலங்கா மேட்ச்ல.
ஆஹ் இப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் நேத்தி அவங்களுடைய அந்த பேட்டிங்கா இருக்கட்டும், அவங்க வரும்போதே ஒரு ஸ்கெட்ச் போட்ட மாதிரி தான் வந்திருக்காங்க. ஒரு பவர் பிளேல விக்கெட்டே விடல. ஒரு பக்கம் ஒருத்தர் பொறுமையா ஆடுறாரு, ஒரு பக்கம் ஒருத்தர் வந்து அதிரடியா ஆடுறாரு. ஆனா லிட்டன் தாஸ் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஓப்பனிங் நல்லா தான் இருந்துச்சு, பட் ஆனா அந்த கடைசி நாலு ஓவர் வந்து நாங்க அதை ஜென்ரேட் பண்ணல, அது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்ட்டு லிட்டன் தாஸே அவங்க தப்பு ஒத்துக்கிறாரு.
சரி, இது வந்து ஒரு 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 மாடிஃபைட் பங்களாதேஷை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் அண்டர் லிட்டன் தாஸ் கேப்டன்சில. உங்களுக்கு வந்து அவங்க அவங்க வந்து பேர் என்ன, வழக்கமா என்ன பண்ணுவாங்கன்னா, பயங்கரமா எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு தமிம் இக்பால் காலத்துல இருந்து பார்த்தோம்னா பயங்கரமா ஓப்பனிங் அடிப்பாங்க. அந்த அடிச்சது கொஞ்சம் சோடே இல்லாம அடுத்த ஒரு பத்து ஓவர் பதினஞ்சு ஓவர்ல மேட்ச் வந்து சுருண்டுட்டுலாம் போயிருவாங்க. உங்களுக்கு அது தமிமுக்கு அடுத்து கொஞ்சம் டிபெண்டபிள்னா யாரு? ஷகிப் அல் ஹசன் தான் சொல்ல முடியும். டு ஒன் எக்ஸ்டென்ட் முஷ்பிகுர் வந்து ஆடிட்டு போய் இப்படிதான் அந்த ஸ்டால்வர்ட் சமி தான் போயிட்டு இருந்துச்சு. பட் இங்க ஆமா, இப்போ எப்படின்னா வந்து அந்த சின்ன பசங்க சூப்பரா ஜேக்கர் அலி என்னமா அடிச்சிட்டு இருக்காரு.
மொட்டாக்கா வந்து
ஜேக்கர் அலி கீழே வந்து அவ்வளவு சூப்பரா வந்து அடிச்சிட்டு இருக்கிறாரு. அண்ட் அவங்க ஸ்ரீலங்கா கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க முதல்ல அவங்க பயங்கரமா வந்து அவங்க ஃபுட்பால் ஸ்கோர் கார்டு மாதிரி ஆரம்பிச்சாங்க. பட் ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபைட்டிங் டார்கெட்டை கொண்டு வந்தாங்கல்ல. இது ஒரு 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 ரெஜுவினேட்டட் பங்களாதேஷுக்கு அவங்க அப்ரோச் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. லிட்டன் தாஸோட கேப்டன்சில அவங்களோட அப்ரோச் டிஃப்ரெண்டா இருக்கு. ரெண்டாவது ஸ்பின்னு தாறுமாறா வந்து அவங்க எல்லாருமே வந்து போடுறாங்க. நேத்து கிட்டத்தட்ட வந்து நஸ்முன் மட்டும் போடல, கூட வந்து மெஹதி ஹசன் அவங்களோட ட்ரைட் அண்ட் டெஸ்ட் மெஹதி ஹசன் வந்து போடலாம் விடல. பட் ஆனா வந்து அவங்களா இல்லாதனாலும் பார்ட் டைம் ஸ்பின்னர் சொல்லி எல்லாருமே வந்து கை சுத்துறாங்க. ஃபீல்டிங் டாப் நாச்சா இருக்கு. எந்த ஒரு கேட்சும் இல்ல, ஹை கேட்சும் சரி, ஃபீல்டு பிளேஸ்மெண்ட்டும் சரி. உங்களுக்கு வந்து நம்ம ரஹ்மானுல்லா குர்பாஸ் ஸ்பின் விக்கெட் எடுத்தாங்களே, அருமையான ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட். அந்த சைட்ல வந்து கொஞ்சம் ஒரு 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 அஞ்சு மீட்டர் இந்த பக்கம் அந்த பக்கம் போனா பவுண்டரி. பட் அவரை நல்லா வந்து பவுண்டரி லைன்ல நிக்க வைக்காம பவுண்டரியில இருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மாதிரி கொஞ்சம் முன்னாடி நிக்க வச்சு போட்டா பால் கரெக்டா ஒரு பாக்கெட்ல போய் விழா மாதிரி வந்து செட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் அப்ரோச்சை தான் வந்து பங்களாதேஷ் ரொம்ப நாளா மிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒண்ணு, அவங்க ஸ்ட்ராட்டஜி கரெக்டா இருந்தா ஃபீல்டிங் கரெக்டா இருக்காது. ஃபீல்டிங் கரெக்டா இருந்தா உள்ள வந்து அந்த கை எடுத்து இப்ப யாராவது ஒரு மெயின் போலர் கை சுத்தும் போது இல்ல நான் இருக்கேன்னு சொல்லி எவனா ஒருத்தன் வந்து போடுறதுக்குன்னு ஆட்கள். நேற்று ரிஷாத் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து நஸ்முல் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு டக்குன்னு ஒரு ஒரு பார்ட் டைமர்ஸ் வந்து போட்டாங்க. ரன்ஸ் கொடுத்தாங்க. பட் ஆனா பெரிய லெவல்ல பாதிப்பை கொடுக்கல, பெரிய லெவல்ல அவங்களுக்கு வந்து இதை கொடுக்கவே இல்லையில. இங்கதான் வந்து பங்களாதேஷ் கொஞ்சம் அவங்க அப்ரோச்சை மாத்திருக்காங்கன்னு பார்க்க முடியுது ப்ரோ.
ஆக்சுவலி என்னொன்னு பார்த்தோம்னா அந்த நசூம் அகமதுங்கிற அந்த லெஃப்ட் ஆர்ம் மொத பாலே விக்கெட் எடுத்து பிரேக் கொடுக்குறாரு. அங்கிருந்தே வந்து பங்களாதேஷ்க்கு நமக்கு இங்க ஜெயிக்கிறதுக்கான அனைத்து வாய்ப்பும் இருக்கு அப்படிங்கிறத நம்ப வச்சிட்டாங்க.
கண்டிப்பா உங்களுக்கு மேட்ச் ஸ்டார்ட் பண்ண முடியாது. வின்னிங் ப்ரிடிக்டர் காமிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து ஆப்கானிஸ்தானுக்கு நூத்தி ஐம்பதுலாம் பெரிய டார்கெட்டே கிடையாது கிட்டத்தட்ட. ஏன்னா அங்க ரஹ்மானுல்லா குர்பாஸ் இருக்காரு, உங்களுக்கு அஸ்மத்துல்லா இருக்கிறாரு, அது செட்டால் செட்டால் இருக்கிறாரு, தென் உங்களுக்கு வந்து ஜட்ரான் இருக்கிறாரு, முகமது நபி, ரஷீத் கான். கிட்டத்தட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் பார்த்தா பங்களாதேஷ் டீம் ஆன் பேப்பரோட கம்பேர் பண்ணி பார்த்தா எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் இங்க வந்து ஆப்கானிஸ்தான் தான் அதிகம். உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பங்களாதேஷ் பிளேயர்ஸ் நான் யார் சொல்லுவேன், உங்களுக்கு வந்து முஸ்தபிசுர் ரஹ்மான், தஸ்கின் அகமது, லிட்டன் தாஸ், இவங்க மூணு பேர் தான் வந்து அந்த தொன்று தொட்டு ஆடுற அந்த பங்களாதேஷோட பழைய ஆட்கள். பட் இங்க வந்து எல்லாமே நல்லா ஆடின ஆட்கள். இதுல பல பேரு துபாயில் நடக்கிற ஐஎல் டி டுவெண்ட்டில வந்து சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ண பிளேயர்ஸும் சரி, அஸ்மத்துல்லா உமர் சாய் வந்து அடிச்சு வந்து சூப்பரா பெ-, பெர்ஃபார்ம் பண்ணி வந்து இருந்திருக்காங்க. ரஷீத் கான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிஷன்ஸ் நல்லா தெரிஞ்ச அங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண பிளேயர்ஸ் வெர்சஸ் கத்துக்குட்டீஸ். ஆனா நேத்து ஆடின விதத்தை பார்த்தா அப்படியே ஆப்போசிட்டா இருந்துச்சு. அவர் நாலு ஓவர் போடுறாரு, நாலு ஓவர்ல வந்து டபுள் டிஜிட் ரன் எப்போ கிடைச்சது அவரோட ஐ மீன் டோட்டல் ஸ்கோர் தானே கடைசி ஓவர் தான் தாண்டுறது. மூணு ஓவர் ஒன்றும் பண்ண முடியல. டாட் மேல டாட் மேல டாட், கிட்டத்தட்ட மூணு ஓவருக்கு கிட்டத்தட்ட பதிமூணு டாட் ஆடி இருந்தாங்க. மூணே மூணு ஓவருக்கு பதிமூணு டாட் கிட்ட ஆடி இருந்தாங்க ஆப்கானிஸ்தான். கொஞ்சம் கூட அந்த ஒரு இதை கொடுக்கவே இல்லை. அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ், ஒரு வித்தோ இல்ல ஒரு டவுன் the leg வைடோ இல்ல எதுவுமே அவங்க வந்து பெருசா அந்த தப்பே பண்ணல. எக்ஸிகியூஷன் இதுதான் நாங்க பண்ண போறோம், இப்படிதான் போனாலும் பரவாயில்ல விடு. கடைசியில அந்த சிக்ஸ் எல்லாம் அடிச்ச போது கூட ஒரு கன்ச டென்ஷன் ஆகவே இல்லை. லிட்டன் தாஸ் சிக்ஸ் அவங்க கே-, கேட்ச் விட்டார். ஜேக்கர் அலின்னு நினைக்கிறேன், six feet three height catch விட்டாரு. ஏன்னா பரவாயில்ல விடு, என்ன அடிச்சாலும் ஜெயிக்க முடியாது இப்போ. ஸோ அவங்க வந்து ஃபீல்டிங்ல வந்து அவங்க வந்து இப்போ ஒரு வேற லெவலா மாறி இருக்கிறாங்க. ஒரு டீமே கொஞ்சம் வந்து ஒரு பாண்டா இருக்குது. ஸ்ட்ராட்டஜிக்கலா பிளேஸ்மெண்ட்டும் சூப்பரா இருக்குது. இந்த ஏசியா கப்ல வந்து டார்க் ஹார்ஸா பங்களாதேஷ் மேல வந்தா கூட நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா அந்த மாதிரிதான் வரலாறு இருந்திருக்கு பொதுவா டார்க் ஹார்ஸ் எல்லாமே. ஆனா இப்ப பங்களாதேஷ் வந்து ஒரு மூணு முறை ஃபைனல்ஸ் வந்திருக்காங்க. பட் ஆனா இன்னும் அந்த டிராஃபி அவங்க தொட்டு பார்த்ததே இல்ல. இந்த முறை யாராச்சும் ஒருத்தர் புது ஆளு தொட்டு பார்க்கணும்.
ஆமா,
அதாவது ஆப்கானிஸ்தான் இல்லாட்டி பங்களாதேஷ் தொட்டு பார்த்தாங்கன்னா ஏசியா கான்டினென்ட்ல வந்துட்டு ஒரு ஒரு இந்த கிரிக்கெட்டோட எவல்யூஷனோட பூஸ்ட் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரியும்ல.
கண்டிப்பா. இப்போ ஒரு புது மார்க்கெட் ஓப்பன் அப் ஆகுதுன்னா உங்களுக்கு. சரி, இப்ப இந்தியாவோ ஸ்ரீலங்காவோ வந்து இந்த கப்பை வந்து ஏகப்பட்ட தடவை அடிச்சிருக்காங்க. எட்டு தடவை ஈச் வந்து ரெண்டு பேரும் அடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அங்க பெருசா வந்து நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ஒண்ணுமே ஒன்னும் பெருசா ஒண்ணும் இல்லவே இல்லை. மைட் பி இந்தியா என்ன சொல்லலாம்னா, போஸ்ட் விராட் அண்ட் ரோஹித் ஏராக்கு அப்புறம் ஒரு மல்டிநேஷனல் டோர்னமெண்ட் நாங்க ஜெயிச்சோம் அப்படின்னு ஒரு எட்டனாவது ட்ராஃபி கேபினெட்ல ஒண்ணு இருக்கும். ஸ்ரீலங்கா என்ன சொல்லுவாங்க, நாங்க வந்து T twenty Asia Cup defending champions நாங்க தான் அப்படின்னு அவர் அஸ்லங்கா சொன்னா பாத்தீங்களா, அதோட எக்ஸ்டென்ஷனா பார்க்க முடியும். வேற ஒரு ரஷீத் கான் ஜெயிச்சாலோ இல்ல இந்த பக்கம் உங்களுக்கு லிட்டன் தாஸ் ஜெயிச்சாலோ அங்க வந்து புது பிளேயர்ஸோ இல்ல புது டேலண்ட்ஸோ இல்ல புது இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ உள்ள கொண்டு வருவாங்கல்ல உங்களுக்கு. இப்போ எ- நம்ம இந்தியால வந்து அங்க குர்காவுன்ல இருக்க ஸ்டேடியம்ல பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க ஆப்கானிஸ்தான்.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து வேர்ல்ட் பீட்டர்ஸா வந்து போயிருக்காங்கல்ல. On the day they can surprise anyone. T twenty world கப்லையும் பார்த்தோம், இந்த ஃபிஃப்டி ஓவர்ஸ் வேர்ல்டு கப்லையும் பார்த்தோம். Almost Australia defending champion Australia they held under the mat. ஒரு கேட்ச் மேட்ச் முடிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க எவல்யூஷன் வந்திருப்பாங்க. Who knows, ஒரு நைன்டி சிக்ஸ் எப்படி ஒரு ஸ்ரீலங்கா ஒரு ரிசர்ஜன்ஸ் ஆச்சோ, மைட் பி ஒரு ஆப்கானிஸ்தான் ரிசர்ஜன்ஸ் ஒரு பங்களாதேஷ் ரிசர்ஜன்ஸா சொல்லலாம். பங்களாதேஷும் எத்தனை வருஷமா கிட்டத்தட்ட டூ தௌசண்ட்ல இருந்து ஆட்டம், இருபத்தஞ்சு வருஷமா கிரிக்கெட் ஆடப்பட்டுக்கிறாங்க. இன்னும் வந்து ஒரு குளோபல் அந்த ஒரு டிராஃபியோ இல்ல ஒரு பெரிய மல்டிநேஷனல் வின் அவங்களுக்கு வரவே இல்லை. நிறைய அவங்க வந்து பேர் என்ன ஃபைனல்ஸ் வந்திருந்தாலும் இன்னும் அந்த டிராஃபிங்கிற லெவல் அவங்க அடிக்கவே இல்லை. இங்க அடிச்சாங்க. இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா மாதிரி இருக்கிற அந்த ஒரு ட்ரெடிஷ்னல் டீம்ஸை அடிச்சு அவங்க ப்ரூவ் பண்ணாங்கன்னா பங்களாதேஷ் இன்னும் அடுத்த லெவலா போகும். பிபிஎல்ல இன்னும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரும். நிறைய புது பிளேயர்ஸ் டேலண்ட் கண்டுபிடிப்பாங்க. அவங்க இன்னும் ம- மத்த லீக்ல எல்லாம் இன்னும் welcome ஆவாங்க. அது கிரிக்கெட் நல்லது தானே, ஏசியாக்கு நல்லது தானே.
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது வந்து இப்ப ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த குரூப்போட இது வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ யார் ஜெயிக்கிறாங்க, அடுத்த மேட்ச் யார் ஜெயிக்க போறாங்கிறத வந்து எல்லாருமே உத்து நோக்கி பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்ப ஜெயிச்சும் பங்களாதேஷ்க்கு வந்து நெட் ரன் ரேட் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால அவங்க ஒரு இருக்காங்க பாவம்.
<laughs> ஆமா.
பட் ஆனா பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பங்களாதேஷ்ல வந்து ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகிட்டே இருக்கும். பட் ஆனா இந்த தடவை வந்து அவங்களுக்கு எந்த ஒரு மிஸ் ஹிட்டும் இல்ல.
ஆமா, ஆமா.
உண்மையிலேயே கத்துக்குட்டிகளா தான் இருக்காங்க. பட் ஆனா ஒரு மூணு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வந்து அவங்களுடைய அந்த அஸ்ரஃபுல், மொட்டாசா இப்படி எல்லாம் இருக்கும்போது இந்த இடத்துல வந்து நம்ம கத்துக்குட்டிகளா பார்த்தவங்க வந்து இன்னைக்கு அவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆட்களா வந்து இருந்து அந்த டீமை வழி நடத்துற பாக்குறப்பே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல.
ஆமா. இப்போ உங்களுக்கு வந்து டஸ்கின் அகமதும் சரி, முஸ்தபிசுர் ரஹ்மானும் சரி, எனக்கு தெரிஞ்சு டூ தௌசண்ட் லெவன்ல இருந்து ஆடிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியுங்க ரெண்டு மீன் டூ தௌசண்ட் லெவன்ல வந்து டஸ்கின் அகமது விராட் கோலிக்கெல்லாம் தான் போலிங் போட்டு பண்ணியிருந்தாரு. ஃபிஸ் ஃபிஸ் ஒரு அது ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு ஃபிஸ் உள்ள வந்தார். பிப்டீனுக்கு அப்புறம் உள்ள வந்தார். எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து வருஷம் மேல இவங்க ஆடி இருக்காங்க ரெண்டு பேருமே. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அங்க காட்டுறாங்க. முன்னாடி முஸ்தபிசுர் ஒரு கட்டர்ஸை வந்து ஈஸியா பிக் பண்ணி அந்த ஓகே ஒரு ஆட் பால் கட்டர் போடுவார்ப்பா, ஒரு போலிங் இந்த மாதிரி போடுவார்ப்பான்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். இப்போ அந்த விஷயத்தையே வந்து அவர் மாத்திட்டார்ல. கொஞ்சம் அந்த ஒரு வில்லியா இருக்கிற அந்த ஒரு பாலை வந்து அவர் பிரசன்ட் பண்ற விதம், இல்ல அந்த ஷேப் கொண்டு வர விதம் இருக்கு. டஸ்கின் அகமது ஒரு பால் ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி அடுத்த பாலு உங்களுக்கு அப்படியே நூறு நூத்தி பத்துல போட்டு டக்குன்னு அந்த ஒரு சேஞ்ச் ஆஃப் எண்ட் வந்து போட்டிருக்காரு. இன்னொன்னு பவர் பிளேல ஃபர்ஸ்ட் ஓவர் நஸ்முன் போட்டு விட்டு ஒரு சோக் குடிச்சு போயிருக்காரு. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்பின்ல பேஸ் வரல பால், ஃபாஸ்ட் பாலர் வர்றாரு, பேஸ் வருது, கண்டமணிக்கு சுத்த. பட் ஆனா ஒரு டெஸ்ட் மேட்ச் லென்த் மாதிரி அவரும் லிட்டன் தாஸ் மட்டும் தான் நேற்று வந்து அந்த பாலை வந்து போட்டிருந்தாங்க. சப்போஸ் தப்பித்தவறி ஏதாவது பால் அடிக்கப்பட்டால் கூட அங்க ஒரு ரிங் ஆஃப் ஃபீல்டிங் செட் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்கள தாண்டி பால் போவேணாங்குது. ஸோ நீங்க என்ன பண்ண, ஒரு பேட்டரா நீங்க வந்து அந்த ஒரு பிரெண்டன் மெக்கல்ல மாதிரி நீங்க இறங்கி வந்து ஒரு ஒரு அனார்த்தடாக்ஸ் ஷாட் ஆடணுமோ இல்ல வந்து கண்ணை மூட்டு ஒரு ஸ்லாக் அடிச்சா மட்டுமே தான் நீங்க தப்பிக்க முடியுங்கிற மாதிரி கொண்டு போனாங்க. ஸ்ட்ராட்டஜிக்கலி இந்த பங்களாதேஷ் டீம் வந்து செமையா வந்து ஃபார்ம் ஆகி வந்திருக்காங்க. அதுவும் இந்த கண்டிஷனுக்கு ஏத்த டீமையும் இறக்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து அந்த ஃபாஸ்ட் பவுலர், பேஸ் பவுலர் இந்த ரிஷாப் ஹுசைனா அவர் வந்து இன்னைக்கு ஆடவே இல்லை. ஏன்னா அவர் ஸ்ரீலங்கா மேட்ச்ல வந்து பேஸ் எக்ஸ்பிரஸ் பேஸ்ல உள்ளே இறக்குனாரு. இந்த மேட்ச் அவர் ஆடவே இல்லை. கரெக்டா டீம் டாக்டிக்கல் சேஞ்ச் கரெக்டா கொண்டு வராங்க, மேட்ச் அப்ஸ் கரெக்டா கொண்டு வராங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து இந்த பங்களாதேஷோட ஒரு புது ரிசர்ஜன்ஸா நான் பாக்குறேன்.
ஓகே பிரதர், இப்போ நீங்க ஒமர்சாயோட அந்த எவல்யூஷனை எப்படி பாப்பீங்க? இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஒமர்சாய், நேத்தி கூட வந்து ஒமர்சாய் நின்று இருந்தா கண்டிப்பா ஆப்கான் ஜெயிச்சிருப்பாங்க. ஆஹ் அதுக்கு முந்தைய மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி பால்ல அதிக ரன் அடிச்சிருந்தாரு. நேத்தி மேட்ச்லயும் ஒரு பதினாறு பால் முப்பது. கண்டிப்பா அவருடைய லெவல் ஆஃப் கேம் வந்து ஏறிக்கிட்டே போகுதுல்ல.
சரி, உங்களுக்கு அந்த கிராஃப் ஒண்ணு காமிச்சாங்க, நீங்க அந்த ஒரு ஸ்டாட்டிக் நம்பர் காமிச்சாங்க. ஒமர்சாயோட ஸ்ட்ரைக் ரேட்டு டி டுவெண்ட்டியில் நூத்தி பதினொன்னு என்னவோ தான் வந்து இருக்க வந்துச்சு, which was a decent number. T டுவெண்ட்டில நூறு ஸ்ட்ரை நூறுக்கு நூறு ஸ்ட்ரைக் ரேட்டுங்கிறதுங்கிறது பேசிக்கு, நூறு கொஞ்சம் மேல இருந்தா கூட வந்து டீசென்ட் தான். ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அவரோட ஸ்ட்ரைக் எங்க இருக்குன்னா ஒன் செவன்டி ஃபைவ் கிட்ட எகிறி இருக்கு. நேத்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிட்ட டூ ஹண்ட்ரட் கிட்ட வந்து அவர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாரு. கொஞ்சம் அந்த டஸ்கினோட அந்த பால் மட்டும் அதே ஒன் தேர்ட்டி பேஸ்ல வந்துருச்சுன்னா அவர் அடிச்ச அந்த ஷாட்டுக்கு பிரிச்சுக்கிட்டு வந்து ஓவர் the பாயிண்டோட சிக்ஸ் அடிச்சு போயிட்டு வந்திருக்கலாம். ஒரு ஒரு பேங்கபிள் ஆல்ரவுண்டரா வந்து மாறிட்டு வராரு அஸ்மத்துல்லா ஒமர்சாய். கிட்டத்தட்ட என்கிட்ட பாலை கொடுத்தாலும் என்கிட்ட வந்து என்னால போட்ட ஃபோர் ஓவர்ஸ் என்னால போட்டு வர முடியும். பேட்டிங் டவுன் the order இறக்கி விட்டாலும் டவுன் the order என்கிட்ட இருந்து ஒரு கன்சிஸ்டன்டா ஒரு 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 நம்பர் என்கிட்ட நீ பார்க்க முடியும். கிட்டத்தட்ட எப்படி ஒரு இவால்வ் ஆகி வர்றாருன்னா, ஒரு டுவேன் பிராவோ கைரன் பொலார்டோ ஆரம்பிச்ச காலகட்டத்துல அந்த ஒரு மிடில் அந்த ஒரு மீடியம் பேஸ் ஒரு போலிங்கும் போட்டுட்டு பேட்டிங் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அங்க காலின் டி கிராண்டோம், ஜிம்மி நீஷம், இந்த மாதிரி வந்து லெவலை எவல்யூஷன் ஆயிட்டு இருக்காரு. இதுக்கு மிகப்பெரிய பிளஸ் அவங்க அந்த ஒரு டி டுவெண்ட்டி சர்க்கிள்ல அக்ராஸ் the Globe ஆடுறாங்க. எல்லா லீக்லயும் வந்து ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் இருக்காங்க, எல்லா லீக்லயும் ஆடுறாங்க. பிக் பாஷ் மட்டும் தான் கொஞ்சம் அந்த ஆஸ்திரேலியன் போர்டோட பிரச்சனையால மிஸ் ஆயிட்டு போயிட்டு வந்துட்டு தவிர மற்றபடி சிபிஎல் ஆடுறாங்க, எஸ்ஏ ஆடுறாங்க, எமிரேட்ஸ் லீக்ல ஆடுறாங்க, ஐபிஎல் ஆடுறாங்க, இந்த மாதிரி நிறைய ஆடுறாங்க. ஹண்ட்ரட் மோர் கூட ஆட்லாம் வராங்க. ஸோ இப்படி பாக்குறச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து கரெக்டா ஒரு நேஷனல் டீம் வந்து கொண்டு போயிட்டு வராரு. அக்ராஸ் the Globe இவ்வளவு போயிட்டு வர அந்த நாலேஜை வந்து இங்க கொஞ்சம் கொண்டு வராரு. மைட் பி நேதான் சொல்லலாம், அந்த ஒரு சில பால் அந்த ப்ரெஷர் மூமெண்ட்ல யாரு ஜெயிக்கிறாங்க அவங்க தான் வந்து அந்த ஒரு டாப் பண்ணிட்டு போவாங்க. நேற்று பங்களாதேஷ் நல்லா ப்ரெஷர் அப்ளை பண்ணி வச்சிருக்காங்க. திருப்பி இவங்களும் ஓகே அவுட் ரைட்டா வந்து ஆப்கானிஸ்தான் தோக்க போகுதுன்னு நினைக்கும் போது இங்கிருந்து ஒரு சின்ன கேமியோ ஒரு ஹோப்பை கொடுக்குது, மேல வராங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் அப்ளை பண்ணி அந்த மொமெண்ட்டை கொஞ்சம் கேப்டிவேட் பண்ணி இருந்தா அந்த பால் ஓகே சிக்ஸ் அடிச்சாச்சு, அடுத்த பால் ஒரு டூ ஓட்ட பிறகு அடுத்த பால் ஒரு சிக்ஸ் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அந்த ஒரு ஒரு மெச்சூரிட்டி மாதிரி கொஞ்சம் யோசிச்சுன்னு வச்சுக்கோங்க, கரெக்டா வந்து போயிருக்கும். அவங்களுக்கு அந்த ஃபினிஷிங் அந்த கேம்ஸ் தான் வந்து what it லேக்ஸ்ன்னு நினைக்கிறேன். கடைசி டைம்ல அந்த ஃபினிஷ் பண்றதுக்கு பாத்தீங்களா, because அவர் என்ன தெரியும்னா he is not Kieron Pollard or Andre Russell or Dwayne Bravo to hit sixes at ease. அவங்களாம் இந்த நூத்தி பத்து பால்லாம் ரசல் தூக்கி அடிப்பார் மேல, அது கிடையாது. பாலை வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு அடுத்து ஒரு டூ அடிச்சுட்டு வந்துட்டு நீ you need to be there to till the end of the match to finish it. அதை வந்து அந்த மென்டாலிட்டி வந்து ஆப்கானிஸ்தானோட அந்த ஃபினிஷர் கிட்ட மிஸ் ஆகுதோ. ரஷீத் கான் கிட்ட ஒரு சின்ன கேமி தான் பிளே பண்ணாரு, மிஸ் பண்ணிட்டார்ல. கொஞ்சம் இந்த மெச்சூரிட்டியை கொஞ்சம் அப்ளை பண்ணா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு நல்ல ஒரு சந்திப்புல மீட் பண்ணலாம்.
நன்றி ப்ரோ.